Tube Tamil வணக்கம். கடந்த ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி ஈராக்கில் IS அமைப்பினுடைய முக்கியமான உறுப்பினர்கள் அமெரிக்க தாக்குதலில் சிக்கப்பட்டு கொத்தாக தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். இவர்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டது? இது இஸ்ரேல் சிரியாவில் இருக்கின்ற ஈரானினுடைய சுரங்க தொழிற்சாலை மீது தாக்குதல் நடத்தியது போல சமகாலத்து அதிரடி தாக்குதலாக மேற்கு புற ஈராக்கில் நடைபெற்றது. இந்த ஈராக் தாக்குதலில் IS அமைப்பினுடைய 5 முக்கிய உறுப்பினர்கள் உட்பட 14 முன்னணி தலைவர்கள் ஒரே தாக்குதலில் கதை முடிக்கப்பட்டதாக அமெரிக்காவினுடைய படைத்துறையைச் சேர்ந்த கொமாண்டோ சென்டர் தெரிவிப்பதாக இன்று பெர்லின்ஸ்கவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகள் மட்டுமல்ல, ஈராக்கினுடைய அதிரடி படைகளும் இணைந்து தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. முதலாவது அகமட் ஹமீத் ஹுசைன், இரண்டாவது அப்துல் அல் ஜலீல் அல் ட்ரவாய், மூன்றாவது அபு ஹமாம், நான்காவது அபு அலி அல் டுஷினி, ஐந்தாவது ஜாகிர் அபுட் அகமட் அல் ஈசாவி ஆகிய 5 பேரும் இப்பொழுது ஈராக்கில் தாக்குதலை முன்னின்று தளபதிகளாக நடத்தி கொண்டிருக்கின்ற IS உயர்மட்ட உறுப்பினர்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. US central கொமாண்டோவினுடைய கருத்தின்படி 14 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலினுடைய நோக்கம் என்ன என்பதற்கு முதலாவது IS அமைப்பு வேகமாக புத்துருவாக்கம் பெறுகின்றது. அதனுடைய எழுச்சியை எங்கெங்கெல்லாம் தட்டி வீழ்த்த வேண்டுமோ அங்கெங்கெல்லாம் தூண்களை உடைப்பது முதலாவது வேலை. இரண்டாவது முக்கியமான வேலை, சிவில் ஈராக்கியர்கள் மீதான குண்டு தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இவற்றை தடுக்க வேண்டும் என்று ஈராக் அதிரடிப்படை ஈடுபட்டது. மூன்றாவது, அமெரிக்க படைகள் அமெரிக்காவோடு சேர்ந்து இயங்குகின்ற நேட்டோ படைகள் மீது தொடர் மோட்டார் தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இவற்றை தடுக்க வேண்டி இருக்கின்றது. நான்காவது, இவ்வாறான தாக்குதல்களின் மூலமாக பிராந்திய தளம்பல் ஒன்றை உருவாக்குவதற்கு இவர்கள் முயற்சி எடுத்து வருகின்றார்கள். எனவே இதை தடுப்பதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்கா தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகள் எல்லோரும் தப்பியது என்பது அல்ல, 6 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் உயிராபத்து இல்லை என்று அமெரிக்கா கூறுகின்றது. ஆனால் தாக்குதலில் நடைபெற்ற சம்பவங்கள், திட்டமிடுகை, இவர்களை எப்படி இலக்கு குறிவைக்காமல் மடக்கினார்கள் என்ற விவரங்களை எல்லாம் அமெரிக்கா தெளிவாக தர மறுத்துவிட்டது. இவர்களில் அகமட் ஹமீத் ஹுசைன், இரண்டாவது அப்துல் அல் ஜலீல் அல் தாவை ஆகிய 2 பேரும் ஒட்டுமொத்த ஈராக்கினுடைய IS அமைப்பினுடைய தாக்குதல்களின் கட்டுப்பாட்டு கமாண்டர்கள் தரத்தில் இருந்தவர்களாகும். அப்துல் அலி அல் துசினி IS அமைப்பினுடைய இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கு பொறுப்பாக இருந்த தொழில்நுட்பவியலாளர் ஆவார். ஜாகிர் அப்துல் அகமட் அல் ஐசாவி ஆகிய இருவரும் ISனுடைய ஒவ்வொரு தாக்குதல்களும் அதனுடைய பெறுபேறுகளையும் மதிப்பீடு செய்து அவற்றை புதுமைப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டவர்கள். ஈராக்கில் அமெரிக்க படைகள் 2500, சிரியாவில் துணைப்படைகளுடன் இணைந்து 900 அமெரிக்க படைகளும் இருக்கின்றன. இவர்களை குறிவைத்து அடிக்கடி மோட்டார் தாக்குதல் நடத்துவது இவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. இதை கட்டுப்படுத்த வேண்டும். பெருந்தொகையான அமெரிக்க படையினர் காயமடைந்திருக்கின்றார்கள். செய்திகளை அமெரிக்கர்கள் வெளியிடாவிட்டாலும் கூட உண்மையான சேதம் அவர்கள் வெளியிட்டதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. 2011ஆம் ஆண்டு IS அமைப்பு ஈராக் சிரிய யுத்தத்தில் வெற்றி பெற்றது. அதன் பின்னர் அது வீழ்ச்சி கண்டது. 2019ஆம் ஆண்டு சிரியா ஈராக்கில் IS தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்தது. இந்த ஆண்டு தை முதல் ஈராக் சிரியா பகுதிகளில் 153 தாக்குதல்களை இவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இது சென்ற ஆண்டுடன் ஒப்பிட்டால் அதிகமானதாகும். 2023ஆம் ஆண்டில் இருந்து IS அமைப்பினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து உயர்வடைந்து செல்வதனால் அவர்கள் அமெரிக்கா நினைப்பதை விட வேகமாக மீள்கட்டுருவாக்கம் அடைந்து வருகின்றார்கள் என்பதும் இந்த தாக்குதல் தரும் பாடமாக இருக்கின்றது. இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 44 IS முக்கிய உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக அமெரிக்காவுடன் சேர்ந்து இயங்குகின்ற குர்டிஸ்தானிய படைகள் மற்ற நாடுகள் கருத்துரைக்கின்றன. இவ்வாறு IS அமைப்பின் மீது அமெரிக்கா நடத்தியிருக்கின்ற தாக்குதல் இப்போதைய மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையானது பாரிய அளவில் விஸ்தாரம் பெற்று மத்திய கிழக்கே எரிந்து போகக்கூடிய ஒரு போரினுடைய கோலங்களினுடைய புள்ளிகளாக இருக்கும் இடங்களை தேடி இந்த தாக்குதல் நடைபெறுகின்றது. இந்த புள்ளிகளை அழிக்காவிட்டால், இதன் வழியில் கோலம் போட்டால் மத்திய கிழக்கு காட்டு தீயாய் பற்றி எரியும் என்பதுதான் முக்கியமாகும். இதை தடுக்க இவர்கள் முயல்வதாக கூறுகின்றார்கள். உண்மையில் மத்திய கிழக்கினுடைய நலம் குறித்து மேற்கு நாடுகளுக்கு அக்கறை இருக்கின்றதா, இல்லை தங்களுடைய நலம் குறித்து மத்திய கிழக்கை அவர்கள் பார்க்கின்றார்களா? இதனுடைய விவரங்கள் என்ன என்பதை காலம் தீர்மானிக்கின்ற கடைசி காட்சிக்குள் இந்த விவகாரம் நுழைந்திருப்பதன் அடையாளங்களே இவையாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.